திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சிறுகமணி பேரூராட்சி அலுவலகத்தில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் பேரூராட்சி தலைவர் ஏற்பாட்டில் செயல் அலுவலர் பரமேஸ்வரி முன்னிலையில் தேசிய கொடி ஏற்றி வைத்து தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தப்பட்டது.
அவர்களுக்கும், பழனியம்மாள் கார்த்தி அவர்களுக்கும், கிருஷ்ண.
மேலும் குடியரசு தினத்தில் முத்தையா உதவும் கரங்கள் அறக்கட்டளை சிலம்ப வீரர் வீராங்கனைகள் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலை வளாகத்தில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சிலம்பப் போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளை பாராட்டி சான்றிதழ்கள், பரிசுகளை பேரூராட்சி தலைவர் சிவகாமசுந்தரி ராஜலிங்கம் வழங்கி கௌரவித்தார். விழாவில் துணைத் தலைவர் பா. குமார், வார்டு உறுப்பினர் சுந்தர்ராஜ், அறக்கட்டளை தலைவர் தனபால், ஊர் முக்கியஸ்தர் ஆர். ராஜா, பேரூராட்சி பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழா முடிவில் அனைவருக்கும் காலை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.